இன்றைக்கி நம்ம பிப்ரவரி 12ஆம் தேதி TNPSC SSC RRB current அஃபேர்ஸ்க்குரியதை பார்க்க போகிறோம். நான் சிம்பிளாக ஒரு ஓவர்வியூ தரேன், என்னென்ன இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு. ஒன்று வந்து HbA1c ஒரு டெஸ்ட் இருக்குது, இது வந்து சுகர் டெஸ்ட்டு, இது பற்றின ஒரு நியூஸ் இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த சைடில் இருக்கு இல்லையா, Kimberley process certification scheme, Kimberley ப்ராசஸ்ன்றது ஒரு ஸ்கீமு, அது பற்றின ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து SCALP Shadow Missile. இந்த மூணு நியூஸை தான் நம்ம இன்றைக்கி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சரியா? ரைட்டு. ஃபஸ்ட்டு HbA1c அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரி, நான் ஒரு சிம்பிளாக ஒரு கதை சொல்கிறேன், உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது இது புரியும். சரியா? ரொம்ப நீங்கள் ஈவன் எதுவுமே தெரியாமல் நீங்கள் உள்ளர வரீங்க அப்படின்னாலும் இது உங்களுக்கு புரியும்னு வச்சுக்கோங்க. சரியா? ரைட்டு. ஒரு வீட்டில் என்னென்னா ஒருத்தர் முருகன் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுப்போம். சரியா? முருகன் ஒரு ஊரில் இருக்கார், ஒரு வீட்டில் இருக்கார். இதே ஊரில் ஒரு போலீஸ்காரர் இருக்கார். இந்த போலீஸ்காரருடைய வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, முருகனோட வீட்டில் போய் முருகன் சுகர் சாப்பிட்றானா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். இதுதான் வந்து இந்த போலீஸ்காரரோட வேலை. சரியா? அவர் எப்படி சார் செக் பண்ணுவார்? முருகன்கிட்ட போய் கேட்பாரான்னு கேட்டால் முருகன்ட்டெல்லாம் போய் கேட்க மாட்டார். அவங்க வீட்டு ஃப்ரிட்ஜை திறந்து பார்ப்பார். அவங்க வீட்டுக்கு ஃப்ரிட்ஜுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அதை திறந்து திறந்து பார்த்துட்டு அதில் ஒரு வேளை இப்போ ஸ்வீட்டு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, இப்போ உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஸ்வீட்டு இதெல்லாம் இருக்குது அப்படின்னா, இவர் வந்து என்ன சர்டிஃபிகேட் கொடுப்பார் அப்படின்னா, முருகனுக்கு டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டு போயிடுவார். இல்லை அந்த ஃப்ரிட்ஜு வந்து காலியாக இருக்குது, எதுவுமே இல்லை அதில் அப்படின்னா, முருகன் வந்து ஹெல்த்தியாக இருக்கான், அதாவது டயபெட்டிஸ் இல்லை, சுகர் இல்லை அப்படின்னு சொல்லி சர்டிஃபிகேட் கொடுப்பார். சரியா? இதுதான் இவர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கார். வட்ட வட்டம் வந்து பார்ப்பார், சுகரு அந்த ஃப்ரிட்ஜை திறப்பார், நிறையா ஸ்வீட்டு இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, ஜிலேபி ஜாங்கிரி இதெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா, காஜு கட்லிலாம் இருந்துச்சுன்னா, இந்த அப்பா உனக்கு டயபெட்டிஸ் இருக்குது அப்படின்னு சர்டிஃபிகேட்டை கையில் கொடுத்துட்டு போயிடுவார். அடுத்த நாள் திருப்பி வருவார், திறந்து பார்ப்பார், எதுவுமே இல்லை அப்படின்னா, இல்லை இல்லை உனக்கு டயபெட்டிஸ் இல்லை அப்படின்னு சர்டிஃபிகேட்டை கொடுப்பார். ஸோ இதுதான் இவருடைய வேலை. திருதிப்புன்னு என்ன ஆயிருதுன்னா, முருகனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுது உடம்புல. ஸோ உடம்பு என்ன இது பிரச்சனை, வீட்டில் வந்து பிரச்சனை ஆகுதுன்னு வச்சுப்போங்க. சரியா? இந்த இந்த கதையிலேயே சொல்கிறேன். வீட்டில் வந்து பிரச்சனை ஆகிடுது. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பழைய ஃப்ரிட்ஜை தூக்கி போட்டு புது ஃப்ரிட்ஜாக வாங்கிடுறான் முருகன். சரியா? என்ன ஒரே பிரச்சனையாக இருக்குன்ட்டு புது ஃப்ரிட்ஜை வாங்குறான். இப்போ இந்த புது ஃப்ரிட்ஜில் இப்போ போலீஸ்காரர் வராரு. புது ஃப்ரிட்ஜை பார்த்துட்டு இவர் சந்தேகப்படுறாரு.
எப்படி புது ஃப்ரிட்ஜ் வந்துச்சு அப்படின்னு பழைய ஃப்ரிட்ஜை பார்த்து அந்த பழைய ஃப்ரிட்ஜிலேயே ஒவ்வொரு நாளும் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தார். சரியா? உனக்கு இருக்குது, இல்லை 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 இல்லை, சாப்பிடல சாப்பிடல, இவன் ஸ்வீட் சாப்பிடல அப்படின்னு சர்டிஃபிகேட் வச்சுட்டே போயிருந்தார். புது ஃப்ரிட்ஜை பார்த்தோன்னே இவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, இவன் அப்போ சாப்பிட்ருப்பான் போல், நம்மகிட்ட மறைக்கிறதுக்காக இவன் புதுசாக வாங்கி வச்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இவனுக்கு டயபெட்டிஸ் இருக்குன்ற சர்டிஃபிகேட்டை தூக்கி கொடுக்குறாரு. ஆனால் உண்மையாக பார்த்தா அவன் சாப்பிடல, ஏதோ ப்ராப்ளம் ஆகிடுக்கு, அதனால அவன் வந்து புதுசு வாங்கியிருக்கான். உண்மையிலேயே அவனுக்கு இல்லை இருக்கா இல்லையான்னு கேட்டால் டயபெட்டிஸ் இல்லை. இந்த புது ஃப்ரிட்ஜும் காலியாக தான் இருக்குது. ஆனால் காலியாக உள்ளதை பார்த்துட்டு இவருக்கு சந்தேகம் வந்து, பழசில் இப்போ நம்ம வந்து பழசை தானே பார்த்துட்டு இருந்தோம், அதில் தானே நம்ம எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தோம், அதில் தானே நான் சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வச்சுருந்தேன், அந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் அப்போ இவன் வந்து அதில் நிறையா சாப்பிட்டுட்டு இதில் வந்துட்டு இல்லாமல் காமிக்கிறான் போல் அப்படின்ட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் போலீஸ் இது மாதிரி பண்ணிடுறாங்க. அப்போ இது தப்பு இல்லை, இதுதான் இந்த HbA1c test இவ்வளோ நாள் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படின்னு டாக்டர் சஸ்பெக்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது இந்த HbA1c டெஸ்ட்டுன்றது, இந்த ஃப்ரிட்ஜுன்றது ஒன்றும் இல்லை, ரெட் பிளட் செல். இந்த ரெட் பிளட் செல்லில் தான் எவ்வளோ சுகர் இருக்குன்றத பார்ப்பாங்க இந்த HbA1c டெஸ்ட்டுன்றது. இந்த RBC 3 மாதத்துக்கு ஒரு தடவை செத்துட்டு புதுசு உருவாயிரும், அது தூக்கி போட்டு புதுசு வந்துடும். அப்போ இந்த HbA1c டெஸ்ட்டில் சில பேர்த்துக்கு, எல்லாருக்கும் இல்லை, சில பேர்த்துக்கு என்ன காமிக்குது அப்படின்னா, ஏற்கனவே உள்ளதை யோசிச்சு இவன் ஏமாத்துறான் போல அப்படின்ட்டு இவனுக்கு சுகர் இருக்குன்னு காமிக்குது, இல்லை சுகர் இருக்கிறவங்களுக்கு இல்லைன்னு காமிக்குது. அப்போ இதுதான் புது ஸ்டடி சொல்லியிருக்காங்க, சார் இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது இந்த HbA1c டெஸ்ட்டில் அப்படின்னு சொல்லிட்டு. புரியுதா? Type-2 diabetes வந்து எடுக்கிறதுக்கான டெஸ்ட்டு தான் இது. Type-2 டயபெட்டிஸ்க்கு எடுக்கிறதுக்கான டெஸ்ட்டு தான் இந்த HbA1c. புரியுதா? ஏன் நியூஸில் வந்துச்சுன்னு புரியுதா? ஸோ இதுதான் வந்து விஷயம். சரி, அடுத்த நியூஸ்க்கு போகலாம். இதுதான் Current Affairs. அடுத்த நியூஸ் வந்து KimberleyProcess. தெளிவாக சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க, இதை விட யாரும் புரிதல் பண்ண வைக்க முடியாது. அதாவது முன்னாடிலாம் சில நாட்டில் வைரம் எடுக்கிற பகுதின்னு இருக்கும். இப்போ நம்ம நாட்டிலே பார்த்தீங்கன்னா கர்நாடக கோலார் சுரங்கம் அப்படின்னு ஒன்று இருக்குது. சரியா? இது மாதிரி பல இடங்களில் பல நாட்டில் வைரம் எடுக்கிற பகுதின்னு ஒன்று இருக்கும். அந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, போருக்காக லைக் மித்த இடத்துல அடிக்கிறதுக்கு இந்த போர் பண்ணணும்ல, அதுக்காக அந்த சுரங்கத்துலேருந்து வைரத்தை தோண்டி எடுத்து அதை விற்று பணத்தை சம்பாரித்து அந்த பணத்தில் ஆயுதத்தை வாங்கி போராடுவாங்களாம். புரியுதா நான் சொல்கிறது? அந்த வைரத்தை வச்சு ஒரு போர் நடக்குது அப்படிங்கிற மாதிரி போகுதா? அந்த வைரத்தோட பேர் தான் என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ரஃப் டைமண்ட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி, அதாவது அந்த டைமண்ட்டோட வரக்கூடிய அந்த சம்பாத்தியத்தை வச்சு ஒரு நாடு வந்து போர் தொடுக்கிறது, இல்லை ஒரு குரூப் வந்து போர் தொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அப்போ இது தப்பு இல்லையா? தப்பு அப்படின்ட்டு இந்த போருக்கு பணம் தரக்கூடிய வைரங்களை உலக சந்தைக்குள்ளே வரக்கூடக்கூடாது அப்படின்னு யோசிச்சாங்க உலக நாடுகள். சரியா? இந்த போருக்கு பணம் தரக்கூடிய வைரங்களை உலக சந்தையில் வரவிடக்கூடாதுன்னு யோசிச்சாங்க. அப்போ எல்லா நாடுகளும் சேர்ந்து ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கிட்டாங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி போருக்கு பணம் தரக்கூடிய வைரத்தை உள்ளே வரக்கூடாது. அதை எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது அப்படின்னா, அந்த போராளிகளிடமிருந்து இந்த வைரம் வரவில்லை அப்படின்றத சான்றிதழ் கொடுக்கணும். அதுக்கு பேர் தான் Kimberley Process certification scheme. புரியுதா? சான்றிதழ் கொடுக்கணும், சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஸோ அதை வச்சு தான் அது, அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் தான் விற்பனைக்கே வரணும், இல்லாட்டி விற்பனைக்கே அலௌடு இப்போ கிடையாது அப்படின்ற மாதிரி. சரி, இப்போ எதுக்கு சார் இது நியூஸில் இருந்துச்சு? இதில் மொத்தம் 60 பேர் இருக்காங்கய்யா, 60 உறுப்பினர்கள், 84 86 நாடு இருக்குது. சரியா? 86 கண்ட்ரி உள்ளர இருக்குது, 60 பேர் அதில் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. சரியா? ஸோ இதுவே வந்து 99% ரஃப் டைமண்ட்டை நம்மளால் தடுக்க முடியுது. இதில் இப்போ ஏன் நியூஸில் வந்துச்சுன்னா, இந்தியா இந்த வருஷம் இதோட சேர்மனாக இருக்காங்க, அதுதான் நியூஸ். புரியுதா? அடுத்து SCALP. ஸ்கேல்ப்னா தலைக்கு அந்த இது கிடையாது. சரியா? இது ஒரு ஏவுகணை, இது ஒரு ஏவுகணை. சரியா? இந்தியாவுக்கும் பிரான்ஸ்க்கும் இடையில ஒரு முக்கிய ஒப்பந்தம் பேச்சுவார்த்தை வந்து போய்கிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த ஏவுகணையை பற்றி தான், வாங்குறதை பற்றி, இந்த ஏவுகணை நம்ம வாங்குறதை பற்றி அவங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் சார் அப்படி இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீண்ட தூரம் பறந்து போய் விமானத்துலேருந்து ஏவி இது தாக்கும், ஒரு க்ரூஸ் டைப்பான ஏவுகணை. இது பிரான்ஸும் இங்கிலாந்தும் சேர்ந்து உருவாக்குது. அதான் இதில் முக்கியமான விஷயம். பிரான்ஸும் இங்கிலாந்தும் சேர்ந்து உருவாக்குது, ஜாயின். சரி, இந்தியாவுக்கு இது ஏன் சார் தேவை அப்படின்னா, ஆப்ரேஷன் சிந்தூரில் இதை வந்து பயன்படுத்தினதில் ரொம்ப துல்லியமான வெற்றிகரமாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க. ஸோ அப்போ இதை அதிக எண்ணிக்கையில் வாங்கி வச்சுப்போம், பின்னாடி நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்ட்டு நம்ம வந்து இதை வாங்குறதுக்கு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம். புரியுதா? சரி, ரைட்டு. நான் வந்து இப்போ வந்து நியூஸ்லாம் சொல்லியிருக்கேன், கொஸ்டின்ஸ் வைக்கிறேன், இதுக்கு ஆன்சரை நீங்கள் கமெண்டில் போடுங்க. ஓகேவா? ஃபஸ்ட் கொஸ்டின் வந்து என்னென்னா, இதான் ஃபஸ்ட் கொஸ்டின், பார்த்துக்கோங்க. 3 ஆப்ஷன்ஸ் இருக்குது, இல்லாட்டி பாஸ் பண்ணி பாருங்கள். HbA1c test that was recently seen in news is commonly used in India for diagnosing which disease? சமீபத்தில் செய்திகளில் இடம்பெற்ற HbA1c பரிசோதனை இந்தியாவில் பொதுவாக எந்த நோயை கண்டறிய பயன்படுத்தப்படுகிறது? ஓகேவா? அடுத்து செகண்ட், What is the primary objective of the Kimberley Process? To eliminate the trade in conflict diamonds, regulate global trade practices under the United Nations framework, promote the sustainable mining standards across the resource rich country. Kimberley செயல்முறையின் முதன்மை நோக்கம் என்ன? மோதல் வைரங்கள் வர்த்தகத்தை ஒழிப்பது, ஐநா கட்டமைப்பின் கீழ் உலகளாவிய வர்த்தக நடைமுறைகளை ஒழுங்குபடுத்துவது, வளம் நிறைந்த நாடுகளில் நிலையான சுரங்கத்தரங்களை ஊக்குவிப்பது. அடுத்து SCALP missile Storm Shadow is recently developed by France and which country? Option A Germany, Russia, China, UK. SCALP Storm Shadow ஏவுகணை பிரான்ஸ் மற்றும் எந்த நாட்டுடன் இணைந்து உருவாக்கப்பட்டது? So Germany, Russia, China, United Kingdom, அதாவது இங்கிலாந்து. சரியா? ஸோ எதுன்னு சொல்லிட்டு மூணுக்குமே கமெண்ட் செஷனில் பதிலை சொல்லுங்கள். Thank you.